To the blood of Jesus.
சொல்றதே இல்லையா? எஸ் எஸ்மா, என்ன சொன்னீங்க?
I'm healed to the blood of Jesus. I am healed to the blood of Jesus.
Okay. வேற யாராவது? வேற யாருமே கன்ஃபஸ் பண்றது இல்லையா?
2 தீமோத்தேயு
உங்க ஸ்டடீஸ்க்கோ உங்க ஜாப்?
2 தீமோத்தேயு 1:7 சிஸ்டர். எனக்கு கடவுள் குவளை உள்ளத்தினை அல்ல, வல்லமை அன்பு
கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே கொடுத்துள்ளார்.
உள்ளத்தினை வழங்கி.
Okay okay okay. So will go to the message. இப்போ போலாமா மெசேஜ்க்குள்ள? எல்லாருக்கும் தமிழ் ஓகேவா இருக்குமா இல்ல இங்கிலீஷ்ல மாத்தி சொல்லணுமா? நானு I think Rohan is not the Tamil ஓகேவா இருக்குமா?
Auntie, can explain in English also?
Okay. Oh sure, okay, I'll do that also.
இங்கிலீஷ்ல இருக்கலாம் Sister, அப்பப்போ தமிழ்.
நான் சொல்றேன், அதுவும் சொல்றேன். ஓகே ஓகே. இப்போ நம்ம எல்லாரும் வந்து ஒரு ஒரு வார்த்தையை எடுத்து கன்ஃபஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், வார்த்தைய விதைக்கிறோம். Okay, we are confessing the word depending on our situation or நம்மளுடைய தேவைக்கேற்ப அந்த இறை வார்த்தையை நம்ம கன்ஃபஸ் பண்ணிட்டு வரோம், வார்த்தையை விதைக்கிறோம். If a seed is planted in the soil, அந்த சீடு வந்து மண்ணுக்குள்ள இருக்கும்போது நம்மளுக்கு வந்து it takes a time period to come out, right? அந்த சீடு வெளியே வர்றதுக்கு ஒரு டைம் பீரியட் எடுக்குது. அது போல ஒரு சில வார்த்தைகள் வந்து நம்ம கன்ஃபஸ் பண்றோம், விசுவாசத்தோடு அறிக்கையிடுறோம், பட் அது பலனை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு டைம் எடுக்குது. இமீடியட்டா தெரியுதா நம்மளுக்கு? கிடைக்கிறது இல்ல. There is a delay. ஒரு சில காரியங்கள்ல டிலே ஆகுது. ஆகுதா இல்லையா? சில்ட்ரன்ஸ் நீங்க சொல்லணும். Yes or no? Yes, right? Okay. நம்ம நல்ல நிலத்துலதான் விதைக்கிறோம், ஆனா அந்த டைம் வந்து அந்த விதை முளைச்சு வெளியே வர்றதுக்கு ஒரு டைம் ஆகுது. அது போல நம்ம வார்த்தை அறிக்கையிடும் போது ஒரு சில சமயம் டிலே ஆகுது. ஆனா மண்ணுக்குள்ள அந்த விதை இருக்கும்போது it's undergoing a process. அந்த ப்ராசஸ், அந்த விதை வந்து வெளியே வர்றதுக்கு it needs a certain factors, காரணங்கள், காரணிகள் தேவைப்படுது அதுக்கு. அந்த எக்ஸாம்பிள் ஆக்சிஜன், வாட்டர், சன்லைட், மண்ணோட தன்மை, இதெல்லாம் வந்து அந்த விதைக்கு வந்து தேவைப்படுது. அதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் அந்த விதை வந்து முளைச்சு மேல வரும். அது போல வார்த்தையும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா விசுவாசத்தோட தியானிச்சு உறுதியோட, we have to be confident in that word.
அப்பதான் நம்மளோட ஃபேத் இன்னும் கொஞ்சம் வளரும். அந்த விசுவாசத்தோட அந்த வார்த்தையை வந்து we have to confess. So confess பண்ணும்போது கண்டிப்பா அதனுடைய பலனை வந்து நம்ம பார்ப்போம். அந்த ஃப்ரூட்டை வந்து நம்மளால பார்க்க முடியும். ஓகேவா? இப்போ விதை முளைத்தல், ஜெர்மினேஷன். ஜெர்மினேஷன் போது the process is undergoing inside the soil. Some process is going on. It's unseen. நம்மளுக்கு அது வெளியே தெரியறது இல்ல. அதே போலதான் வார்த்தையை நம்ம வந்து விசுவாசத்தோடு அறிக்கையிடும் போது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல கண்டிப்பா அதனுடைய changes, it's undergoing a change in the spiritual world. நம்மளுடைய கண்களுக்கு இமீடியட்டா தெரியறது இல்ல. ஓகேவா? இப்போ எல்லாரும் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, ஒரு ஒரு வார்த்தை சொன்னீங்க. I can do all things through Christ who strengthens me. Ruban என்ன சொன்னீங்க? இதே வார்த்தை, எனக்கு கடவுள் கோழை உள்ளத்தை அல்ல, வல்லமை அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தை வழங்கி உள்ளாருன்னு நீங்க சொன்னீங்க. ஓகேவா? இந்த வார்த்தை வந்து நீங்க கன்ஃபஸ் பண்றீங்க. I can do all things, அதை எடுத்துக்கலாம். இப்ப வந்து உங்களோட எல்லா காரியங்களும் வந்து உங்களுக்கு செய்ய முடியுதா? அந்த வார்த்தையை நம்ம அறிக்கையிட்டு வரோம். நம்ம அந்த வார்த்தையை அறிக்கையிடும் போது ஏதாவது ஒரு டெஸ்ட் நம்மளுக்கு வருது. இப்ப வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒருத்தவங்க வந்து ப்ரேயர் ரெக்வஸ்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக. இப்ப இந்த வார்த்தையை வச்சுதான் நம்ம ப்ரே பண்ணோம். ஆனா அந்த டெஸ்ட்ன்ற ஒரு வார்த்தை வரும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு பதற்றம் வருது, ஒரு ஃபியர் இருக்குதா இல்லையா? நம்மளோட எண்ணங்கள், the battle is in our thoughts. நம்மளோட திங்கிங்ல தான் அந்த போராட்டம் இருக்கு. நம்மளோட எண்ணங்கள்ல அந்த போராட்டம் வருது. இது நம்ம ஜெயிச்சிருவோமா, ஜெயிக்க முடியுமா, பண்ணிட முடியுமா, நம்மளுக்கு நடந்துருமா, நடக்காதா, எவ்வளோ எண்ணங்கள் நம்மளுக்கு வருதா வரலையா? வருதுல்ல எல்லாருக்கும். எல்லாருக்கும் அந்த ஒரு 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 போராட்டம் வந்து இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நம்ம எப்படி அந்த இதுக்குள்ள இருந்து வெளியே வர்றது? கடவுள் வந்து நம்மளுடைய மூதாதையருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணாரு, எப்படி எல்லாம் அவங்க வெளியே வந்தாங்க அப்படின்றது பார்க்கலாம் நம்ம. மார்க் 4:27 இப்படி இருக்கு. எப்படின்னா, நிலத்தில் ஒருவர் விதைக்கின்றார், அவர் எதுவும் செய்யாமலே நாட்கள் நகர்ந்து செல்கின்றன, அவருக்கு தெரியாமல் விதை முளைத்து வளர்கிறது. இங்கிலீஷ்ல பார்த்தா, night and day, whether the person is asleep or awake, the seed still grows, but the person does not know how it grows.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, விதை முளை விதைக்கிறாரு. நம்ம அந்த சீடு, அந்த இறைவார்த்தை தான் அந்த விதை. Word is the seed. Okay, we are planting the seed for certain reason, but அது எதுவுமே பண்ணாமையே அங்க வந்து the growth is happening அப்படின்றது தான் இறைவார்த்தையில இருக்கு. பட் நம்ம எதுவும் பண்ணாம இருக்கோமா? நம்மளோட எண்ணத்துல எப்படி நடக்கும்? How will it grow? How will it go? இது நடக்குமா நடக்காதா? So many thoughts. எங்க நம்மளுடைய போராட்டம் இருக்கு? நம்மளுடைய எண்ணங்கள்ல. இப்போ ஆதாம் ஏவாள் எடுத்துக்கலாம். பாம்பு வந்து ஏவாள் கிட்ட சொல்லுது, இந்த கனியை சாப்பிட்டீங்கன்னா நீங்க நன்மை தீமை அறிஞ்சவங்களா மாறிடுவீங்க அப்படின்ட்டு பாம்பு வந்து ஏவாள் கிட்ட சொல்லுது. உடனே ஏவாளோட திங்கிங் எங்க போச்சுன்னா, ஓகே நான் இந்த இதை சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து நன்மை தீமை அறிஞ்சுக்க முடியும் அப்படிதான் வந்து ஏவாளுடைய திங்கிங்ல இருக்கும். இமீடியட்டா அவங்களோட ஆக்ஷன் எப்படி இருந்ததுன்னா, கொண்டு போய் அந்த கனியை கொண்டு போய் ஆதாம் கிட்ட கொடுத்தாங்க சாப்பிடுறதுக்காக. ரைட்? இங்கிலீஷ்ல the snake said to Eve, if you eat this fruit, your eyes will be open and you will be like God, knowing good and evil. Okay, அப்போ அந்த snake வந்து what Eve did, listening to the snake's message, she went and gave the fruit to Adam. So there was a change in her thinking. So if I eat this fruit, I'll become like a god. Her thought was related to the message what she heard from the snake. Always our thinking and our thoughts should be lined along with the word what we confess. நம்ம என்ன வார்த்தை கன்ஃபஸ் பண்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய எண்ணங்கள் இருக்கணும். இப்போ ஆபிரகாம் எடுத்துக்கலாம். இன் ஜெனசிஸ்ல பார்த்தோம்னா 12:2 ஆபிரகாம்க்கு கடவுள் என்ன சொல்வாருன்னா, நான் உன்னை வந்து பெரிய இனமாக்குவேன்னு சொல்வாரு. At what age? 75 years. அப்ப ஆபிரகாம்க்கு அந்த எண்ணம் வந்திருக்குமா, 75 இயர்ஸ்ல how will I become like, how will my generations will be like, generations will be more அப்படின்ட்டு ஆபிரகாம்க்கு அந்த தாட் வந்திருக்கணும். I will make you into a great nation கடவுள் God will say to Abraham. Immediately there will be a thought, there will be a question mark in his heart. எப்படி வந்து எனக்கு வந்து என்னால இது முடியும், இது முடியுமா, நடக்குமா, இது நடக்காதா, எல்லா தாட்டும் வந்திருக்கும். But what God did is, கடவுள் வந்து என்ன பண்றாருன்னா, காலையில வந்து கடல் மணலை காமிக்கிறாரு, நைட்டு வந்து நட்சத்திரங்களை காமிக்கிறாரு. காமிச்சிட்டு அவர் சொல்வார், உன்னுடைய சந்ததிகள் இந்த அளவுக்கு கவுண்ட்லெஸ்ஸா இருக்கும், கடல் மணலை நம்ம கவுண்ட் பண்ண முடியுமா? முடியாது இல்ல. அந்த அளவுக்கு கவுண்ட்லெஸ்ஸா உன்னோட சந்ததிகள் இருக்குன்றாரு. அதே மாதிரி நட்சத்திரங்களை காமிக்கிறாரு நைட்டு. காமிச்சிட்டு என்ன சொல்றாரு? இந்த அளவுக்கு உனக்கு கவுண்ட்லெஸ்ஸா உன்னோட சந்ததிகள் இருக்க போகுது அப்படின்றாரு. இம்மீடியட்டா அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா, காலையில எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது, மணலை பார்க்கும்போது, ஓ எனக்கு கடவுள் வந்து அவர் சொன்ன வாக்குறுதிக்கேற்ப எனக்கு என்னுடைய ஜெனரேஷன்ஸ் இவ்வளோ அளவுக்கு பெருக போறாங்க, லைக் கவுண்ட்லெஸ், என்னால எண்ண முடியாத அளவுக்கு இந்த மணல் போல இவ்வளோ நிறைஞ்சிருக்க போறாங்க என்னுடைய மக்கள், அப்படிதான் அவரோட எண்ணங்கள் இருந்தது. கடவுள் he change his thought. நம்மளும் அந்த இறைவார்த்தை கன்ஃபஸ் பண்ணும்போது நம்ம நிறைய கடவுள் நம்மளுடைய அவருடைய சாட்சிகள் மூலமா, அவருடைய நிறைய வாக்குத்தத்தங்கள் மூலமா நம்மளுடைய என்னது தாட்ஸையும் நம்மளுடைய திங்கிங்கையும் கடவுள் சேஞ்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறார். நிறைய சாட்சிகள் நம்மளுக்கு வந்து அவர் காமிச்சிட்டே தான் இருக்காரு. இன்னொரு இது பார்க்கலாம். ஜைரஸோடது எல்லாருக்குமே தெரியும். யாயிர் வந்து ஆக்சுவலா ஜீசஸ் கிட்ட வருவாரு. வந்துட்டு என்ன பண்ணுவார், என்ன சொல்வாருன்னா, என்னுடைய மகள் வந்து சாகும் தருவாயில் இருக்கிறா, அவங்கள நீங்க எங்க வீட்டுக்கு வரணும், வந்து அவளை குணப்படுத்தணும்னு வந்து கூப்பிடுவாரு. ஆனா ஜீசஸ்னால இமீடியட்டா போக முடியாது. There was a delay, right? Jairus, he comes to Jesus and fell down at Jesus' feet and plead. இது வந்து லூக் 8:40 இருக்கு. Pleaded with him to come to his house because his daughter was at the death door. ஆனா Jesus was not, he was not able to go immediately because அங்க ஒரு பெரிய crowd இருந்தது. Plus அந்த 18 இயர்ஸா பிளட் இஷ்யூ இருந்த ஒரு லேடி, she was healed. அந்த miracle was happening that time. 18 வருடம் உதிரப்போக்குள்ள ஒரு அம்மாக்கு அந்த நேரத்துல சுகம் கிடைச்சிருக்கும். சோ இந்த இதுல வந்து ஜீசஸ் வந்து இமீடியட்டா அந்த கிரௌட்ல இருந்து அவர்னால வெளியே போய் அவரோட வீட்டுக்கு போக முடியாது. அப்போ அந்த டைம்ல என்ன ஆகும்னா, அவருடைய வேலையாள், யாரோட வேலையாள், யாயிரோட வேலையாள் அங்க வருவாரு. His servant, Jairus servant will come there and he will say that her daughter has died. யாயிரோட வேலையாள் வந்து சொல்வாரு, உங்களுடைய மகள் வந்து இறந்துட்டாங்க, நீங்க போதகரை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ட்டு. இமீடியட்டா அவருடைய எண்ணங்கள் அந்த தாட்ஸ் வந்திருக்கும்ல, என்னுடைய மகள் இறந்துட்டா, இனி நான் அவரை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்ற தாட் அவருக்கு, அந்த தாட்குள்ள கண்டிப்பா போவாரு அவரு. ஆனா இமீடியட்டா ஜீசஸ் அங்க திரும்பி பார்த்து அவரு சொல்றாரு, நம்பிக்கையோடு இரு, do not fear, believe, he saying. அஞ்சாத, நம்பிக்கையோடு இரு. சோ அதேதான் வந்து ஜீசஸ் இன்னைக்கும் நம்மளுக்கு சொல்றாரு. என்னன்னா, நீங்க நம்பிக்கையோட இருங்க, என்னுடைய வார்த்தையை அறிக்கையிடுறீங்க, அந்த வார்த்தையை உறுதி செய்யறது யாரோட வேலை? கடவுளோட வேலை. அவர் கொடுத்த வார்த்தை தானே நம்ம அறிக்கையிடுறோம். அப்போ விசுவாசத்தோட வாயை திறந்து நம்ம சத்தமா அறிக்கையிடணும். அப்போ நம்மளோட இயர்ஸ் கேட்கும். ஃபேத் எப்படி வருது? When you keep on hearing and hearing the word of God. So உங்களோட விசுவாசம் அந்த நேரத்துல அதிகரிக்கும். எண்ணங்கள்ல கண்டிப்பா ஒரு மாற்றம் வரும். ஜோஷுவா 1:8 எல்லாருக்கும் தெரியும். இந்த திருச்சட்ட நூலை உன் முன்னின்று அகற்றாதே, இரவும் பகலும் இதனை தியானம் செய், இதுல எழுதியுள்ள அனைத்தையும் கடைபிடிப்பதில் கருத்தாயிரு, அப்பொழுது நீ செல்லும் இடமெல்லாம் நலம் பெறுவாய், வெற்றி காண்பாய். ஓகே, எப்போ உங்களுக்கு வெற்றி கிடைக்கும்? இரவும் பகலும் அதை தியானிக்கும் போது. When you keep on meditating. I'll read in English also. Joshua 1:8. Keep this book of law always on your lip. Meditate on it day and night, so that you may do everything written on it. Then you will be prosperous and successful. So Abraham என்ன பண்ணாரு? இரவும் பகலும் he was meditating. அந்த சாண்டையும் நட்சத்திரத்தை பார்க்கும்போது he was remembering God's promise. ஓகேவா? So now I can do all thingsனா you should remember in day and night you should do. எனக்கு எல்லாம் என்னால செய்ய முடியும். I can do all things when Christ who strengthens me. அந்த வார்த்தை வந்து, அந்த வார்த்தை இரவும் பகலும் உங்களுக்கு வந்து you have to meditate it. எப்படி அப்ரஹாம் வந்து இரவும் பகலும் அந்த சாண்டையும் இதையும் பார்க்கும்போது கடவுளுடைய வாக்குத்தத்தம் அவருக்கு ஞாபகம் வந்துச்சோ, அதே போல when you keep on meditating that word, you will, உங்களோட எண்ணங்கள்ல அந்த மாற்றம் போயிடும், மாற்றம் வராது. ஒரு நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள போக மாட்டீங்க, நெகட்டிவான எண்ணங்களுக்குள்ள போய் அன்பிலீஃப்குள்ள போய் நெகட்டிவ் வேர்ட்ஸ்க்கு கன்ஃபஸ் பண்ற வேண்டிய சூழ்நிலைக்கு போயிடுவீங்க. இந்த மாதிரி அந்த தாட்ஸ்க்கெல்லாம் நம்ம இடம் கொடுத்தோம்னா, அதை விட்டு keep on meditating on his word.
2 Corinthians 10 verse 5ல இப்படி பார்க்கிறோம். We take captive every thoughts to make it obedient to Christ. அதாவது கடவுளை பற்றி அறிவுக்கு எதிராக தலை தூக்கும் அனைத்து மேட்டிமைகளையும் தகர்த்தெறிகிறோம். மனித எண்ணங்கள் அனைத்தும் கடவுளின் கட்டுப்பாட்டுக்குள் வரும்படி கட்டாயப்படுத்துகிறோம். இந்த இறைவார்த்தைக்கு ஏற்ப நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் கடவுளுடைய கட்டுப்பாட்டுக்குள், அவருடைய வார்த்தைக்குள்ள, அவருடைய வார்த்தை விசுவசிச்சு அவருடைய வார்த்தைக்கு ஒபீடியண்டா இருந்து அப்படி நம்மளுடைய எண்ணங்களை வந்து மாற்றணும், மாற்றி கொண்டு வரணும். அதுக்கு வந்து கடவுள் வந்து நிறைய சாட்சிகளை கொடுக்கிறாரு பைபிள்ல நம்ம பார்க்கும்போது. அவருடைய வார்த்தைகள் நம்மளுக்கு வந்து ஃபுல்லா நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும், உறுதுணையா இருந்து நம்மளை வழி நடத்தும். ஓகேவா சில்ட்ரன்? புரிஞ்சுதா இப்போ? Praise the Lord. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.